ஏ ஹாய், இப்போ நான் நிக்கிறது வந்து நம்ம வேப்பனப்பள்ளி, நம்ம தமிழ்நாடு பார்டர்ல வந்து நான் நிக்கிறேன். இது வந்து தமிழ்நாடு பார்டர், இது வந்து ஆந்திரா. ஆந்திரா ரோட பாருங்க எப்படி இருக்கு, நம்ம தமிழ்நாடு ரோட பாருங்க எப்படி இருக்கு. ஆந்திரா கவர்மெண்ட்ல பட்ஜெட் இருக்கு, நம்ம தமிழ்நாடு ரோட போறதுக்கு பட்ஜெட் இல்லையா? நானும் சின்ன வயசுல இருந்து பார்த்துட்டே இருக்கேன். ஆந்திரா ரோட பார்த்தா பா எவ்வளவு அழகா இருக்கு. ஆனா நம்ம தமிழ்நாடு ரோடு இருக்கே, அப்படியே முழுசா பாருங்க, இந்த வீடியோ பாருங்க, முழுசா பாருங்க. இந்த பார்டர்ல இருந்து வேப்பனப்பள்ளி வரைக்கும் காட்டுறேன் உங்களுக்கு ரோடு. வாங்க போலாம். எனக்கு ஒன்னே ஒண்ணு தாங்க புரியல, எலெக்ஷன் வரும்போது மட்டும் நாங்க அது செய்றோம் இது செய்றோம்னு சொல்லிட்டு அரசியல்வாதிங்க எல்லாம் சொல்றாங்க. ஆனா ஆட்சிக்கு வந்த பின்னாடி யாரும் ஒன்னும் பண்றது இல்ல. அதுக்கு இதுதான் ஒரு ஆதாயம் பாருங்க. வாங்க இந்த ரோட முழுசா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட 15-20 வருஷமா இந்த ரோடு இப்படியே தான் இருக்கு. ஏன்னா நான் இங்க வேப்பனப்பள்ளியில தான் நான் வந்து படிச்சேன். அப்ப இருந்து இந்த ரோட்ல டிராவல் பண்றேன். குப்பம் போகணும்னாலும் சரி, இல்ல அக்ரஹாரம் வரணும்னாலும் சரி, இதே ரோட்ல தான் டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். இதுதான் நம்ம வேப்பனப்பள்ளி அரியானப்பள்ளி வில்லேஜ், சரிங்களா? நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஆட்சி மாறுது, சிஎம் மாறுறாங்க, ஆனா பொதுமக்களுடைய நிலைமை யோசிச்சு பார்க்க மாட்டேன்றாங்க. உங்களால முடிஞ்ச இந்த வீடியோ ஒரு ஷேர் மட்டும் பண்ணுங்க. இந்த வீடியோ மேலதிகாரி பார்த்தாவது இந்த ரோடு போடுவாங்களான்னு பார்ப்போம், சரிங்களா? Thank you for வாட்சிங்.